சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பௌத்ததமே சதா. சரஸ்வதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சங்கீதா பேசுகிறேன். ஜாதகம் கணிப்பது எப்படி பகுதி 3. இந்த வீடியோ பதிவில் ராசி கட்டம் மற்றும் நவம்ச கட்டம் கணிக்கும் முறை பற்றி விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் இந்த ஜாதக கணிதத்தை முழுமையாக கற்றுக்கொள்ள விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாதகம் கணிப்பது எப்படி பகுதி 1 பகுதி 2 முன்பே பதிவு செய்திருக்கேன். அந்த வீடியோ பதிவை பார்க்காத நண்பர்கள் தவறாமல் அந்த வீடியோ பதிவை பார்த்த பிறகு பகுதி 3 இந்த வீடியோ பதிவை பார்த்தால் இந்த ஜாதக கணிதத்தை உங்களால் முழுமையாகவும் கற்றுக்கொள்வதற்கு எளிமையாகவும் இருக்கும். ஏன்னா அதனுடைய தொடர்ச்சி தான் பகுதி 3. பகுதி 1இல் லக்னம் மற்றும் லக்னம் அமர்ந்த நட்சத்திர பாதம் கணிப்பதற்கு ஒரு உதாரண ஜாதகம் ஒன்றை எடுத்திருந்தேன். அதே உதாரண ஜாதகத்தை பயன்படுத்தி தான் பகுதி 2இலும் ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் கணிக்கும் முறை பற்றி விளக்கம் கொடுத்திருக்கேன். அதனுடைய தொடர்ச்சியாக ராசி கட்டம் மற்றும் நவாம்ச கட்டம் கணிப்பதற்கு அதே உதாரண ஜாதகத்தை தான் இந்த வீடியோ பதிவிலும் பயன்படுத்தியிருக்கேன். ஆக பகுதி 1 பகுதி 2 அந்த வீடியோ பதிவை பார்க்காத நண்பர்கள் தவறாமல் அந்த வீடியோ பதிவை பார்த்த பிறகு பகுதி 3 இந்த வீடியோ பதிவை பார்த்தால் இந்த ஜாதக கணிதம் நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். சரி, அடுத்து ராசி நவம்சம் கணிப்பது எப்படி அதை பற்றி பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி தெரிந்தவர்களுக்கு இங்கு எந்த விளக்கமும் தேவைப்படாது. ஆனால் ஜோதிடத்தை பற்றி அறியாதவர்களுக்கும் இந்த வீடியோ தகவல் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் இங்கு சில விஷயங்களை பதிவு செய்கிறேன். அது என்னன்னா, இந்த ஜோதிடத்தின் அடிப்படையான விஷயங்கள்னே சொல்லலாம். ஆக இப்போ அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது சூரியனை தான் பூமி முதற்கொண்டு ஏனைய கிரகங்கள் சுற்றி வருகிறது. ஆனால் நம் முன்னோர்கள் நாம் இருக்கக்கூடிய பூமியை மையமாக கருதி பூமியை தான் சூரியன் முதல் அனைத்து கிரகங்களும் சுற்றி வருவதாக கணக்கிட்டனர். ஆக ஜோதிடத்தில் பூமியை ராசி சக்கரமாக கருதி அதில் 12 ராசிகள் அமைந்திருக்கு. அந்த 12 ராசிகள் என்னென்ன என்பது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால் அதற்கு எந்த விளக்கமும் நான் இங்கே கொடுக்கல. அடுத்து 9 கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த 9 கிரகங்கள் 12 ராசிகளையும் சுற்றி வரும் காலம் என்பது வேறுபடும். இந்த 9 கிரகங்களையும் 3 பிரிவுகளாக நம் முன்னோர்கள் பிரித்தனர். அதில் தினக்கோள், மாதக்கோள், வருடக்கோள்கள் உள்ளன.
தினக்கோள் என்பது சந்திரன். சந்திரன் ஒரு ராசியை கடக்க 2.25 நாட்களும் 12 ராசிகளை கொண்ட ராசி சக்கரத்தை கடக்க 27 நாட்களும் எடுத்துக்கொள்ளும். மாதக்கோள்கள் என்பது சூரியன், புதன், சுக்கிரன். இம்மூன்று கிரகங்களும் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதமும் 12 ராசியை கடக்க ஒரு வருடமும் எடுத்துக்கொள்ளும். செவ்வாய் ஒரு ராசியை கடக்க 1.5 மாதமும் 12 ராசிகளை கொண்ட ராசி சக்கரத்தை கடக்க ஒரு வருடம் 6 மாதமும் எடுத்துக்கொள்ளும். வருடக்கோள்கள் என்பது குரு, ராகு, கேது, சனி. குரு ஒரு ராசியை கடக்க ஒரு வருடமும் 12 ராசியை கடக்க 12 வருடமும் எடுத்துக்கொள்ளும். ராகு கேது ஒரு ராசியை கடக்க 1.5 வருடமும் 12 ராசிகளை கொண்ட ராசி சக்கரத்தை கடக்க 18 வருடமும் எடுத்துக்கொள்ளும். சனி ஒரு ராசியை கடக்க 2.5 வருடமும் 12 ராசிகளை கொண்ட ராசி சக்கரத்தை கடக்க 30 வருடமும் எடுத்துக்கொள்ளும்.
இப்போ நமக்கு 12 ராசிகளில் 9 கிரகங்கள் பயணம் செய்யும் கால அளவு நமக்கு தெரியும். அடுத்து நம்ம உதாரணமாக எடுத்துக்கொண்ட ஜாதகத்தில் ராசி கட்டம் மற்றும் நவம்ச கட்டம் பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கை கணிதத்தால் கணிதம் செய்யலாம். மற்றும் அத்தோடு நவகிரக பாதசார அட்டவணை. அது என்னன்னா, நவ கிரகம்னா 9 கிரகங்கள், பாதசாரம்னா அக்கிரகம் அமர்ந்த நட்சத்திர பாதம். ராசி நவம்சம் கணிக்கும் போது அந்த ராசியில் அக்கிரகமானது எந்த நட்சத்திர பாதத்தில் அமர்ந்திருக்கு என்பதையும் நம்மால் தெளிவாக கணிக்க முடியும். ஆக அந்த ராசி நவம்சம் கணிக்கும் போதே இந்த நவகிரக பாதசார அட்டவணையும் கண்டுபிடிக்கலாம். சரி, அடுத்து அக்குழந்தை பிறந்த விவரத்தை அங்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். அதில் பாருங்க, அக்குழந்தை பிறந்தது 2024 சித்திரை மாதம் 11ஆம் தேதி காலை 10:15. ஆக குரோதி வருட பஞ்சாங்கத்தில் பக்கம் 45 பாருங்க, நவகிரக பாதசாரங்கள், அதாவது 9 கிரகங்களுடைய நகர்வையும் தேதி, நாழிகை, மணி, நிமிடம், நட்சத்திரம், ராசி அம்சம் எல்லாவற்றையுமே இங்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த பக்கத்தை பயன்படுத்தி தான் ராசி நவம்சமே கணிக்க போறோம். 9 கிரகங்களில் முதல் கிரகம் என்பது சூரியன். குழந்தை பிறந்த விவரத்தை அடிப்படையாக கொண்டு சூரியன் அமர்ந்த ராசி நவம்சம் என்னன்னு கணிக்கலாம். அக்குழந்தை சித்திரை மாதம் 11ஆம் தேதி பிறந்துள்ளது. அந்த பக்கத்தில் கவனிங்க, சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் சித்திரை 14ஆம் தேதி பகல் 12:57 வரையிலும், சூரியன் அசுவினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மேச ராசியில் கடக அம்சத்தில் பயணம் செய்கிறது. இந்த 10ஆம் தேதிக்கும் 14ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட தேதி தான் சித்திரை மாதம் 11ஆம் தேதி, அக்குழந்தை பிறந்த தேதி. ஆக அக்குழந்தை பிறந்தபோது சூரியன் அசுவினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மேச ராசியில் கடக அம்சத்தில் பயணம் செய்கிறது. அதாவது அந்த ராசியில் அமர்ந்திருக்கணும்னு சொல்லலாம்.
ஆக இந்த ராசி நவம்சத்தில் கவனிங்க, நான் எப்படி குறிப்பிடுறேன்னா, சூரியனை மேஷ ராசியிலும் அம்சத்தில் சூரியனை கடக ராசியிலும் இந்த பாதசார அட்டவணையிலும் கவனிங்க. சூரியன் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மேஷ ராசியில் கடக அம்சத்தில் குறிப்பிட்டிருக்கேன். சரி, அடுத்து இரண்டாவது கிரகம் என்பது சந்திரன். சந்திரனுடைய நகர்வை நவகிரக பாதசாரங்கள் இந்த கிரக வரிசையில கொடுக்கல. என்ன காரணம்னா, சந்திரனுடைய நகர்வை கொண்டுதான் பஞ்சாங்கம் என்பதே உருவாக்கப்பட்டது. மேலும் மற்ற கிரகங்களை காட்டிலும் அதிவேகமாக நகரக்கூடியதாக உள்ளது. குழந்தை பிறந்த தேதி நேரத்தின்படி பஞ்சாங்கத்தை கொண்டு கணிப்பதே துல்லியமாக இருக்கும். இதை ஏற்கனவே கணிச்சிருக்கோம். அது எங்கன்னா, ஜாதகம் கணிப்பது எப்படி பகுதி 2இல் இந்த ஜாதகத்திற்கு ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் கணிச்சிருக்கோம். நான் அந்த வீடியோ பதிவிலே தெளிவாக சொல்லியிருக்கேன். சந்திரன் அமர்ந்த ராசி தான் ஜென்ம ராசி, சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் தான் ஜென்ம நட்சத்திரம். ஆக இந்த ராசி நவம்சத்தில் கவனிங்க, சந்திரன் அமர்ந்த ராசி துலாம் ராசி, சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம். இன்னும் சந்திரன் அமர்ந்த நவம்சம் கணிக்கல. நவம்சம் கணிப்பது எப்படி, அதை பற்றி இந்த வீடியோ பதிவின் இறுதியில் தெளிவாக பார்க்கலாம். இப்போதைக்கு குழப்பிக்க வேண்டாம். அதற்கடுத்து மூன்றாவது கிரகம் என்பது செவ்வாய். இந்த செவ்வாய் சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் சித்திரை 14ஆம் தேதி மாலை 4:10 வரையிலும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் கடக அம்சத்தில் அமர்ந்துள்ளது. இந்த 10ஆம் தேதிக்கும் 14ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட தேதி தான் அக்குழந்தை பிறந்த சித்திரை மாதம் 11ஆம் தேதி. ஆக இது அப்படியே ராசி சக்கரத்தில் கவனிங்க.
செவ்வாய் அமர்ந்த ராசி மீன ராசி. செவ்வாய் அமர்ந்த நவம்சம் கடகம். பாதசார அட்டவணையிலும் கவனிங்க. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். செவ்வாய் அமர்ந்த ராசி மீன ராசி, கடக அம்சம். நான்காவது கிரகம் என்பது புதன். இந்த புதனை மட்டும் கொஞ்சம் நுட்பமாக கவனிங்க. சித்திரை மாதம் 12ஆம் தேதி வக்ர முடிவுன்னு கொடுத்துருக்காங்க.
வக்ரம் என்றால் கிரகங்கள் அதன் சுற்றுவட்ட பாதையில் பயணிக்கும் பொழுது சில காலங்கள் பின்னோக்கி பயணிக்கும். அந்த குறிப்பிட்ட காலத்தையே வக்ர நிலைன்னு குறிப்பிடுறாங்க. பின்னோக்கி பயணிப்பதுன்னா பின்னோக்கி பயணிக்காது. பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது அக்கிரகத்தின் வேக மாறுபாடுகளால் பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். சூரியன் சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் வக்ர நிலையில் பயணிக்கும். ஆக இக்குழந்தை பிறக்கும் பொழுது புதன் வக்ர நிலையில் பயணிக்குது. அது அப்படியே ராசி சக்கரத்தில் கவனிங்க.
புதன் மீன ராசியில் வக்ர நிலையில் உள்ளது. நவம்சத்தில் கவனிங்க. மகர ராசியில் புதன் வக்ரம். பாதசார அட்டவணையில் புதன் ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் மீன ராசியில் மகர அம்சத்தில் வக்ர நிலையில் உள்ளது. ஐந்தாவது கிரகம் என்பது குரு. அக்குழந்தை பிறந்த விவரத்தின்படி குரு அமர்ந்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். குரு அமர்ந்த ராசி மேச ராசி. குரு அமர்ந்த நவம்சம் தனுசு. இது அப்படியே இந்த ராசி சக்கரத்துல கவனிங்க. மேச ராசியில் குரு, அம்சத்தில் தனுசு. இந்த பாதசார அட்டவணையிலும் கவனிங்க. குரு அமர்ந்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். குரு அமர்ந்த ராசி மேச ராசி. குரு அமர்ந்த நவம்சம் தனுசு. அடுத்து ஆறாவது கிரகம் என்பது சுக்கிரன். அந்த பக்கத்தில் கவனிங்க. சித்திரை மாதம் 9ஆம் தேதி முதல் சித்திரை மாதம் 11ஆம் தேதி வரையிலும் சுக்கிரன் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் மீன அம்சத்தில் பயணம் செய்கிறது. அக்குழந்தை பிறந்ததும் சித்திரை மாதம் 11ஆம் தேதி தான். ஆனால் அன்று காலை 10:15 அக்குழந்தை பிறந்துள்ளது. இங்கு அன்று இரவு 11:58 வரையிலும் சுக்கிரன் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தான் அமர்ந்திருக்கு. ஆக அதை அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த ராசி சக்கரத்தில் கவனிங்க. சுக்கிரனை மீன ராசியிலும் நவம்சத்தில் மீன ராசியிலும் சுக்கிரனை குறிப்பிட்ட. அடுத்து இந்த கிரகங்களின் பாதசார அட்டவணையிலும் கவனிங்க. சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். சுக்கிரன் அமர்ந்த ராசி மீன ராசி. சுக்கிரன் அமர்ந்த அம்சம் மீனம். அடுத்து ஏழாவது கிரகம் என்பது சனி.
சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் சித்திரை 28ஆம் தேதி வரையிலும் இந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் மேஷ அம்சத்தில் அமர்ந்திருக்கு. குழந்தை பிறந்த சித்திரை மாதம் 11ஆம் தேதி. ஆக அது அப்படியே இந்த ராசி நவம்சத்துல குறிப்பிடுறேன், கவனிங்க. சனி அமர்ந்த ராசி கும்பராசி, சனி அமர்ந்த நவம்சம் மேஷம், சனி அமர்ந்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம். அடுத்து 8வது கிரகம் என்பது ராகு. இந்த ராகு சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் சித்திரை 23ஆம் தேதி வரையிலும் ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் மீன ராசியில் மகர அம்சத்தில் அமர்ந்திருக்கு. இந்த 1ஆம் தேதிக்கும் 23ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட தேதி தான் அக்குழந்தை பிறந்த சித்திரை மாதம் 11ஆம் தேதி. ஆக அது அப்படியே ராசி சக்கரத்தில் கவனிங்க. ராகு அமர்ந்த ராசி மீன ராசி, ராகு அமர்ந்த அம்சம் மகரம். இந்த பாதசார அட்டவணையிலும் ராகு அமர்ந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதம், ராகு அமர்ந்த ராசி மீன ராசி, ராகு அமர்ந்த அம்சம் மகரம். 9வது கிரகம் என்பது கேது. கேது சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் சித்திரை 23ஆம் தேதி வரையிலும் அஸ்தம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் கடக அம்சத்தில் அமர்ந்திருக்கு. அது அப்படியே ராசி சக்கரத்தில் கவனிங்க. கேது அமர்ந்த ராசி என்பது கன்னி, கேது அமர்ந்த நவம்சம் என்பது கடகம். பாதசார அட்டவணையிலும் கேது அமர்ந்த நட்சத்திரம் என்பது அஸ்தம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், கேது அமர்ந்த ராசி என்பது கன்னி, கேது அமர்ந்த நவம்சம் என்பது கடகம்.
மேற்கொண்டு ராசி சக்கரத்திலும் பாதசார அட்டவணையிலும் லக்னத்தை குறிப்பிட்டிருக்க. லக்னம் எப்படி கண்டுபிடிச்சனா, ஜாதகம் கணிப்பது எப்படி பகுதி 1இல் இந்த ஜாதகத்திற்கான லக்னம் மற்றும் லக்னம் அமர்ந்த நட்சத்திர பாதம் கணிக்கும் முறை பற்றி விளக்கம் கொடுத்திருக்கேன். அது மட்டுமல்லாமல் லக்னத்தின் முக்கியத்துவம் பற்றியும் என்னால் முடிந்தவரை தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கேன். ஆக அதை அப்படியே அந்த பாதசார அட்டவணையில் கவனிங்க. குழந்தை பிறந்த விவரத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது அக்குழந்தை பிறந்தது மிதுன லக்னம். லக்னம் அமர்ந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதம்.
சரி, அடுத்து இந்த பாதசார அட்டவணையில் நாம் இன்னும் கண்டுபிடிக்காத விஷயம் என்னன்னா, சந்திரன் அமர்ந்த நவம்ச நிலையும் லக்னம் அமர்ந்த நவம்ச நிலையும். அதை இப்ப கணிப்போமா? இதில் கவனிங்க, நவாம்சம் கணிப்பது எப்படி? இந்த தலைப்பில் மேச மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் என 3 பிரிவுகளாக 12 ராசிகளையும் 9 கிரகங்களையும் பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் கவனிங்க, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் மேச மண்டலம் எனவும், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் சிம்ம மண்டலம் எனவும், தனுசு, மகரம், கும்பம், மீனம் தனுசு மண்டலம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த 12 ராசிகளை 3 பிரிவுகளாக பிரித்தது போலவே 9 கிரகங்களையும் 3 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அதில் கேது, சந்திரன், குரு மேச மண்டலத்திற்குரிய கிரகங்களாகவும், சுக்கிரன், செவ்வாய், சனி சிம்ம மண்டலத்திற்குரிய கிரகங்களாகவும், சூரியன், ராகு, புதன் தனுசு மண்டலத்திற்குரிய கிரகங்களாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த 12 ராசிகள் 9 கிரகங்கள் மட்டுமல்லாமல் 27 நட்சத்திரங்களையும் இந்த 9 கிரகங்களின் வழியாக 3 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அது எப்படின்னா, இந்த பக்கத்தில் ஒரு அட்டவணை ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் கவனிங்க, 9 கிரகங்களுக்கும் 27 நட்சத்திரங்களை 3 3 நட்சத்திரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது அஸ்வினி, மகம், மூலம் இம்மூன்று நட்சத்திரங்களும் கேதுவிற்குரிய நட்சத்திரமாகும். பரணி, பூரம், பூராடம் இம்மூன்று நட்சத்திரங்களும் சுக்கிரனுக்குரிய நட்சத்திரமாகும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுக்குரிய நட்சத்திரம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இம்மூன்று நட்சத்திரங்களும் சந்திரனுக்குரிய நட்சத்திரம். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய்க்குரிய நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம் இம்மூன்று நட்சத்திரங்களும் ராகுவிற்குரிய நட்சத்திரம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவிற்குரிய நட்சத்திரம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இம்மூன்று நட்சத்திரங்களும் சனிக்குரிய நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இம்மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரிய நட்சத்திரம். அதாவது கேது என்றால் அஸ்வினி, மகம், மூலம் இம்மூன்று நட்சத்திரங்களையும் குறிக்கும். அல்லது அஸ்வினி என்றாலும் கேதுவை குறிக்கும், மகம் என்றாலும் கேதுவை குறிக்கும், மூல நட்சத்திரம் என்றாலும் கேதுவை குறிக்கும். ஆக அதை மனசுல வச்சுட்டு நவாம்சம் கணிக்கலாம். அதில் பாருங்க, லக்னம் அமர்ந்த நட்சத்திரம் என்பது திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகுவிற்குரிய நட்சத்திரமாகும். இந்த ராகு என்பது தனுசு மண்டலத்திற்குரிய கிரகம். ஆக இந்த திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் என்பது தனுசு மண்டலத்தில் கும்ப ராசியை குறிக்கிறது.
இக்குழந்தை பிறந்த நவம்ச லக்னம் என்பது கும்ப லக்னம். அடுத்து சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் என்பது சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம். இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது ராகுவிற்குரிய நட்சத்திரம். இந்த ராகு தனுசு மண்டலத்திற்குரிய கிரகம். இந்த சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் என்பது தனுசு மண்டலத்தில் மகர ராசியை குறிக்கிறது. ஆக நவம்சத்தில் சந்திரன் அமர்ந்த ராசி என்பது மகர ராசியாகும். இந்த வீடியோ பதிவின் மூலம் ஒரு உதாரண ஜாதகத்தை கொண்டு ராசி கட்டம் மற்றும் நவம்ச கட்டம் கணிக்கும் முறை பற்றி என்னால் முடிந்தவரை விளக்கம் கொடுத்திருக்கேன். இதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து நான் பதிவு செய்யும் வீடியோ தகவலை உடனுக்குடன் பெற விருப்பப்படும் நண்பர்கள் Kalaimagal Jothidam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்யவும். மேலும் Kalaimagal Jothidam என்ற யூடியூப் சேனல் வளர்ச்சி பெற தங்களின் பேராதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதைத் தொடர்ந்து அடுத்த வீடியோ பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.